ஓம் சிவாய நமக. அன்பு நேயர்களே, அன்பார்ந்த சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று ஜோதிடத்தில் சுக்கிர பகவான், சுக்கிர பகவானின் சுக்கிர யோகத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். சுக்கிர பகவான் பனிரெண்டு வீடுகளில் அமர்ந்தால் என்னென்ன நற்பலனையும் செய்வார் என்பதை பார்த்து விடலாம். கிரக சேர்க்கை கிரகங்களோடு சேர்க்கை பெற்றால் என்னென்ன நன்மையும் என்னென்ன தீமைகளையும் சேர்ந்து செய்வார் என்பது, கலந்து செய்வார் என்பது இந்த வீடியோவில் பார்த்து விடலாம். ரிஷபராசி நேயர்களுக்கும் துலாம் ராசி நேயர்களுக்கும் அதிபதியாக வரும் இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் அழகாக அமர்ந்து விட்டால், நல்ல ஒரு யோகமான இடத்தில் அமர்ந்து விட்டால், நல்ல ஒரு அன்பான ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை கொடுத்து விடுவார். செல்வம் நிறைந்த செல்வத்தை கொடுத்து விடுவார். அழகு, அழகாக ஒரு அழகு, உங்கள் உடலில் ஒரு அழகு தனித்திருப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும் இந்த காலகட்டத்தில். கலையில் நல்ல ஒரு கலையாகவும் சிரிப்பு முகத்திலையும் மகாலட்சுமி அருள் கிட்டக்கூடிய ஒரு பாக்கியமும் கிட்டும் உங்களுக்கு. சுக வாழ்வு, நல்ல ஒரு சுக வாழ்வு கிடைப்பதை பார்க்க முடியும். திருமணம், நல்ல ஒரு திருமணம், நல்ல ஒரு தாம்பத்திய சுகத்தால் சுகத்தால் அனுபவித்து மிகவும் ச சகலமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுக்கு உங்களுடைய பனிரெண்டு வீடுகளில் அமர்ந்தால் என்னென்ன நற்பலனை வாரி கொடுப்பார் என்பதை பார்த்து விடலாம். ரிஷபராசி நேயர்களுக்கும் சுக் துலாம் ராசி நேயர்களுக்கும் அதிபதியாக வரும் இந்த சுக்கிர பகவான் முதல் வீடு நம்ம எடுத்துக்கொள்வோம். சுக்கிர பகவானின் வீடே ரிஷபராசி எடுத்துக்கொள்வோம். முதல் வீட்டில் அவர் அமர்ந்தால் அவருடைய சுக்கிரன் அவருடைய ஆட்சி வீட்டில் அமரும் பட்சத்தில் அழகான ஒரு தோற்றத்தை கொடுத்து விடுவார். அழகான ஒரு நல்ல ஒரு அழகாக இருப்பதை அவர்கள் பிறப்பில் அழகாக படிப்படியாக ஒரு அழகு அவர் முகத்திலும் உடல் அமைப்பிலும் அழகு நிறைந்தவர்களாக நிறைந்தவராக இருப்பதை பார்க்க முடியும். ஈர்ப்பு சக்தி அதிகமாக நிறைந்தவராக இருப்பார்கள். மற்றவரை கவரும் சக்தியும் மற்றவர்கள் இவரை விரும்பும் விரும்பும் ஈர்ப்பு சக்தி என்றால் மற்றவர்கள் இவரை கண்டால் கண்டிப்பாக அவர் ஆட்டோமேட்டிக்காக இவரிடம் வந்து பேசுவார்கள். அந்த ஒரு ஈர்ப்பு சக்தி அழகாக இயற்கையாகவே இவரிடம் இருக்கும். இவரை பார்த்தாவே யாரும் பாலான்னு பேர் வைத்திருந்தாலும் அவருக்கு பாலான், ஏ என்னடா பாலா நல்லா இருக்கடா, ஆட்டோமேட்டிக்காக வந்து பேசக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். அதுவே ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். நல்ல குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு சமூகத்தில் பேரும் மதிப்பும் உயர்ந்து இருப்பதை பார்க்க முடியும். நல்ல ஒரு கலைத்திறன், அறிவு ஆற்றலும் சந் நல்ல நடனம் நிகழ்ச்சிகளில் நல்ல ஒரு திறமையானவர் திறமை திற திறமையானவர்களாக இருப்பதை பார்க்க முடியும். சுக வாழ்வு கிடைத்து சுகமாக வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்துவார் முதல் வீட்டில் இருந்தால் அந்த சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இரண்டாம் வீட்டில் இருந்தால் தங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் வீட்டில் உட்காரும் பட்சத்தில் பட்சத்தில் இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம் என்று அழைக்கப்படும் அந்த இரண்டாம் இடம் நல்ல ஒரு தனஸ்தானம், பண வரவு நிறைந்திருப்பதை பார்க்க முடியும். குறைவில்லாத பண வரவு கொடுப்பார் அவர். குடும்ப சந்தோஷம், இரண்டாம் இடம் குடும்பத்துக்கு சம்பந்தப்பட்ட இடமான இடமாக கருதப்படுவதால் குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் நிறைந்திருப்பதை பார்க்க முடியும். சந்தோஷ மகிழ்ச்சியும் நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறி குடும்பத்தில் தேவையான அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி அந்த குடும்பத்தில் சந்தோஷ நிகழ்ச்சி நிகழ்ச்சி சுப நிகழ்ச்சிகள் நடந்து ச சகலமும் கிடைத்து ச சந்தோஷமாக வாழ்வதை பார்க்க முடியும். இனிமையான ஒரு பேச்சை கொடுத்து விடுவார். நல்ல ஒரு இனிமையான அவரை அனைவரும் விரும்ப விரும்பக்கூடியவராக இருப்பார். அந்த அளவுக்கு ஒரு இனிமையான பேச்சாக பேசக்கூடியவராக இருப்பார். சேமிப்பு திறன், நல்ல ஒரு பணம் சேமிப்பும் நல்ல ஒரு ஆற்றலும் அறிவு சார்ந்தவராக இருப்பதை பார்க்க முடியும். இரண்டாம் இடம் பண வரவு அதிகமாக இருப்பதால் நகை, ஆடம்பர வாழ்க்கை, ஆடம்பரம் சேரும் உங்களுக்கு. நகை அளவுக்கு மீறிய நகை சேர்ப்பை சேர்க்கும் அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்து விடுவார் அந்த சுக்கிராச்சாரியர் சுக்கிர பகவான் உங்களுக்கு. இரண்டாம் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் மூன்றாம் வீடு வீரக்கிற பராக்கிரஸ்தானமாக பார்க்கப்படும் இந்த மூன்றாம் வீடு அறிவு, மூன்றாம் வீடு வெற்றி ஸ்தானம், முயற் முயற்சிக்கும் ஸ்தானம். முயற்சித்தால் வெற்றி கிட்டுமா கிட்டாத அந்த மூன்றாம் இடத்தை பார்க்க வேண்டும். சகோதர ஸ்தானமாக பார்க்கப்படு பார்க்கப்படுகிறது மூன்றாம் இடம். போகஸ்தானமாக பார்க்கப்படுகிறது மூன்றாம் இடம். தாம்பத்திய சுகத்துக்கு ஒரு முக்கியமான இடமாக பார்க்கப்படுகிறது அந்த மூன்றாம் இடம். அப்படிப்பட்ட அந்த மூன்றாம் இடத்தில் அந்த கிரக அமைப்பு இந்த சுக்கிர ஆச்சிரியர் உட்காரும் பட்சத்தில் நல்ல ஒரு துணிவு மிக்கவராக இருப்பதை பார்க்க முடியும். நல்ல ஒரு கலை அறிவுத்திறன், ஒரு வெற்றியை சூடக்கூடிய ஒரு அறிவு ஆற்றலும் நிறைந்தவராக இருப்பார்கள் அவர்கள். நல்ல ஒரு சகோதரர்கள், அவருடைய இளைய மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம் என்றால் சகோதரர்கள் மூலம் ஒரு உயர்வை ஏற்படுத்துவார், ஒரு பாக்கியத்தை கிட்டும் அந்த சப்போர்ட்டு கிடைப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும். மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம், கண்டிப்பாக முயற்சித்தால் வெற்றி கிடைக்கும் அந்த ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். மூன்றாம் இடம் தாம்பத்தியம், நல்ல ஒரு தாம்பத்தியத்துக்கு தாம் இந்த ஜாதகத்தில் இந்த நவ கிரகங்களே நவ கிரகங்களில் தாம்பத்திய சுகத்துக்கு இன்பத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கராச்சரிய ஆவார். அப்படிப்பட்ட சுக்கராச்ச மூன்றாம் இடத்தில் நல்ல ஒரு தாம்பத்திய சுகம் கிடைத்து நல்ல ஒரு இன்பமான அந்யோன்ய வாழ்க்கை வாழ்வதை பார்க்க முடியும். மூன்றாம் இடம். நான்காம் இடம் வீடு வீடு சம்பந்தப்பட்ட இடமாக பார்க்கப்படுகிறது. நான்காம் இடம் வண்டி வாகன ஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. தாய் ஸ்தானம், மனம் அமைதி நிம்மதி சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. அந்த நான் நான்காம் வீட்டில் நான்காம் வீட்டில் வீடு சம்பந்தப்பட்ட வீடு, நல்ல ஒரு வீடு வாங்கும் யோகமும் மனை வாங்கும் யோகமும் அந்த வீடு கட்டி நீங்கள் குடி போவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். சொத்துக்கள் சேர்வதை பார்க்க முடியும் உங்களால். தாய்ப்பாசம் கண்டிப்பாக தாயின் உடல்நிலை, தாயோடு தாயின் சப்போர்ட் உங்களுக்கு நிறைந்திருப்பதை பார்க்க முடியும். உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி கிடைத்து சந்தோஷமாக வாழ்வதை பார்க்க முடியும். சுகமான குடும்ப வாழ்க்கையில் ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு அந்த அந்த வீட்டில் நன்றாக வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் நான்காம் வீட்டில் இருக்கும் பட்சத்தில். ஐந்தாம் வீடு காதல் சம்பந்தப்பட்ட இடமாக பார்க்கப்படுகிறது ஐந்தாம் இடம். நல்ல ஒரு கௌரவஸ்தானம், குழந்தை பாக்கியஸ்தானம் பார்க்கப்படுகிறது ஐந்தாம் இடம். புத்திரஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு உங்கள் மனசு சம்பந்தப்பட்ட இடமாக பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு கௌரவமாக வாழ வேண்டும் என்றால் ஐந்தாம் இடம் சிறப்பாக இருக்கணும். இந்த ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் உட்காரும்போது கௌரவம், தனம், செல்வம், ஆடம்பர வாழ்க்கை மூன்றும் கிடைத்து விட்டால் கௌரவமாக வாழ்வதை பார்க்க முடியும். அந்த மூன்றும் கிடைத்து கௌரவமாக வாழ வைத்து விடுவார். நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்து விடுவார். நல்ல ஒரு மூ அந்த ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வ புண்ணியத்தில் என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அதிலிருந்து நீங்கள் உங்களுடைய கௌரவமாக நீங்கள் வாழ்வதை பார்த்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அனைத்தும் உங்களுடைய உங்களுக்கு வந்து சேர்வதை பார்க்க முடியும். அப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்து விடுவார். காதல் மனசு சம்மந்தப்பட்ட இடம் ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் வீட்டையும் பார்க்க வேண்டும், ஐந்தாம் வீட்டு அதிபதியும் பார்க்க வேண்டும். அவ்வாறு அந்த சுக்கிரன் உட்காரும் பட்சத்தில் அந்த ஐந்தாம் வீட்டு ஐந்தாம் வீட்டு அதிபதியும் நன்றாக அமைந்து விட்டால் காதலில் வெற்றி பெற்று ச சகலமும் கிடைத்த அழகாக அந்யோன்ய வாழ்க்கை வாழ்வதை பார்க்க முடியும். அப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்து விடுவார் ஐந்தாம் வீட்டை உட்காரும் பட்சத்தில். ஆறாம் வீடு ஆறாம் வீடுன்னா ரோகஸ்தானம், எதிரிகள் ஸ்தானம், கடன் சுமைகளை சுமக்கும் ஸ்தானம் ஸ்தானம், உடல் உபாதைகளை கொடுக்கும் ஸ்தானம், சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸ், வெற்றியை அடைவீர்களா தோல்வி அடைவீர்களா? இந்த ஆறாம் இடத்தை பார்க்க வேண்டும். இந்த ஆறாம் இடத்தில் உட்காரும் பட்சத்தில் எதிரிகளை சமாளிக்கும் திறனை கொடுத்து விடுவார் உங்களுக்கு. பல துறைகளில் உங்களை வெற்றி பெறுவதை கடி கண்டிப்பாக பார்க்க முடியும். போட்டி, காம்படிஷன் போட்டிகளில் வெற்றி பெறுவதை பார்க்க முடியும். உடல் உபாதைகளை நீங்க சந்தோஷமான வாழ்வதை பார்க்க முடியும். நீங்கள் கடன் சுமை கண்டிப்பாக அனைத்தும் தீர்ந்து மற்றவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுக்கும் அந்த ஒரு அந்த ஒரு அளவுக்கு உங்கள் உங்களோட வாழ்க்கை திறனை உயர்த்தி உயர்த்தி அதில் சகலமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆறாம் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு உடல் நோய் நொடி இல்லாமல் கண்டிப்பாக உங்களை பாதுகாப்பார் இந்த ஆறாம் வீட்டில் இருக்கும் பட்சத்தில். ஏழாம் வீடு திருமண ஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. ஏழாம் வீடு அந்த ஏழாம் வீட்டு நல்ல ஒரு கணவர், நல்ல ஒரு மனைவி அமைவாரா அமைய மாட்டார், அந்த ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த ஏழாம் வீட்டில் உட்காரும் பட்சத்தில் நல்ல ஒரு கணவர் அமைவார், நல்ல ஒரு மனைவி அமைவார், நல்ல ஒரு திருமணம், நல்ல ஒரு சந்தோஷமான குடும்பத்தில் திருமணம் ஏற்பட்டு நல்ல ஒரு அந்யோன்ய வாழ்க்கை வாழ்வது அந்த ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்த ஏற்படுத்துவார். கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட இடமாக பார்க்கப்படுது ஏழாம் இடம். நல்ல ஒரு கூட்டு தொழில், நல்ல ஒரு லாபத்தை நண்பர்களோடு சேர்ந்து கூட்டு தொழில் செய்யும் அந்த ஒரு லா அந்த தொழிலில் ஒரு மிகப்பெரிய லாபத்தை இட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வது ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சமூகத்தில் பேரும் புகழும் கண்டிப்பாக படிப்படியாக ஒரு உயர்வை உயர்வை கொடுத்து கண்டிப்பாக ஒரு இடத்தில் உட்கார வைப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும் இந்த காலகட்டத்தில்.
எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானமாக பார்க்கப்படுது. எட்டாம் வீடு ரகசியம் சம்பந்தப்பட்ட இடம், ஆன்மீக தொடர்பு கொண்ட இடமாக பார்க்கப்படும். தன் தாந்திரிகம், மந்திரம், தந்திரம் சம்பந்தப்பட்ட இடமாக அந்த எட்டாம் இடம் பார்க்கப்படுகிறது. கணவன் கணவன் துணைவால் ஏற்படும் நன்மைகள், ஏன்னா மா பெண்ணுக்கு மாங்கல்ய ஸ்தானமாக பார்க்கப்படுகிறது அந்த எட்டாம் இடம். மர்மம் நிறைந்த இடமாக பார்க்கப்படுகிறது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் துர்பாக்கியம், திடீர் விபத்து கண்டம், இது அனைத்தும் இந்த எட்டாம் இடத்தை கொடு சார்ந்தவையாகும். அந்த எட்டாம் இடத்தில் இருக்கும்போது ரகசிய ரகசிய சார்ந்த மர்ம சார்ந்த அந்த விஷயங்களில் கண்டிப்பாக நீங்கள் அதில் பாசிட்டிவாக ஒரு பலனை ஏற்படுவதை பார்க்க முடியும். திடீர் ஒரு அதிர்ஷ்டம் செல்வம், திடீர் ஒரு லாட்டரியில் வெற்றி, லாட்ரி அடிக்கிறது, திடீர் ஒரு திடீரென்று நீங்கள் மிடில் கிளாஸ் இருப்பது திடீர் ஒரு லட்சாதிபதி கோடீஸ்வரர் ஆவதை பார்க்க முடியும். ஏன்னா அந்த ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த சுக்கராச்சாரியர். திடீர் ஆயில் நீண்ட ஆயிலை கொடுப்பதை பார்க்க முடியும். ஆன்மீக சந் அந்த ஆன்மீகம், தந்திரம், மந்திரம் அந்த ஒரு துறைகளில் நீங்கள் அதிகமாக லாபத்தை ஈட்டுவதை பார்க்க முடியும். நல்ல ஒரு பெண்ணால் இருந்தால் நல்ல ஒரு மாங்கல்ய ஸ்தானம், நல்ல ஒரு மாங்கல்யம் பலமாக இருப்பதை பார்க்க முடியும். விபத்து கண்டங்கள் அனைத்தும் தவிர்ப்பதை பார்க்க முடியும். அந்த யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் எட்டாம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் இடம் அதிர்ஷ்டம் நிறைந்த இடமாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்து விடுவார். அதிர்ஷ்டம் என்றால் அந்த அதிர்ஷ்டத்தால் நீங்கள் உயர்ந்த குடும்பத்தோட குடும்பத்தோடு நீங்கள் செட்டில்மெண்ட் ஆவதை பார்க்க முடியும். நல்ல ஒரு பல அதிர்ஷ்டம், திடீர் வெளிநாடு யோகம், திடீர் திடீர் ஊரை விட்டு வெளியே வெளியே சிட்டியில் போய் ஒரு பல வீடுமனை வாங்கும் யோகத்தை கொடுத்து விடுவார். திடீர் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் நடந்த இடமாக அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்க முடியும். திடீர் அதிர்ஷ்டம் நிறைந்த இடமும் உங்களுடைய குலதெய்வம் சப்போர்ட்டும் கிடைக்கக்கூடிய இட இடமாகவும் உங்களுக்கு ஒரு திடீர் ஒரு ஒரு உங்களுடைய கோவில் சம்பந்தப்பட்ட உங்களுடைய குலதெய்வம் நீங்கள் விரும்பிய சாமிகள் உங்களுக்கு திடீர் ஒரு ஒரு அருள் கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய இடமாக பார்க்கக்கூடியது ஒன்ப ஒன்பதாம் இடம். அப்படிப்பட்ட அந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில் அதிர்ஷ்டம் நிறைந்த அதிர்ஷ்டம் கொடுத்து விடுவார். உங்களுக்கு குல தெய்வத்தோட அருள் கிட்டக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் கோவில் இதுவரை செல்லாதவர்களெல்லாம் அந்த ஒன்பதாம் இடம் அதிர்ஷ்டம் நிறைந்த இடத்தில் கிரக அமைப்பு நன்றாக அமைந்த சுக்கிரன் அமரும் பட்சத்தில் கோவில்கள் சென்று அடிக்கடி பூஜிப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும். தர்மம் செய்த தர்மம், நீங்கள் தர்மம் செய்திருந்த பிறவியில் செய்த தர்மம் உங்களை தலை காக்கும் அந்த பாக்கியஸ்தானம் குல உங்களுடைய ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அந்த நீங்கள் கோவில் குளத்தில் செல்வதையும் பார்க்க முடியும். அந்த பகவானின் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களை சுற்றி இருப்பதை பார்க்க முடியும். தந்தையின் ஆதரவு பலமாக இருப்பதை பார்க்க முடியும். உயர்கல்வி கண்டிப்பாக நல்ல ஒரு உயர்கல்வி பயில்வதையும் பார்க்க முடியும். வெளிநாட்டு சென்று நல்ல ஒரு உயர்வான இடத்தில் நீங்கள் சம்பாதிப்பதை பார்க்க முடியும். நல்ல கை கை நிறைந்து நீங்கள் சந்தோஷமாக வாழ்வதையும் சம்பாதித்து நிம்மதியாகவும் சந்தோஷமாக வாழ்வதை பார்க்க முடியும். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். அப்படிப்பட்ட ஜீவனஸ்தானத்தில் இந்த சுக்கிரன் அமையும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான ஒரு தொழிலை கொடுத்து விடுவார்கள். நல்ல ஒரு உயர்வான இடத்தையும் கொடுத்து உங்களை உட்கார வைப்பதை பார்க்க முடியும். பேரும் புகழும் கிடைப்பதை கண்டிப்பாக தொழிலில் தொழிலோ இல்லை அரசு சம்பந்தப்பட்ட வேலையிலோ நீங்கள் பேரும் புகழோடு வாழ்வதை பார்க்க முடியும். கலை அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் நல்ல நல்ல ஒரு படிப்படியாக ஒரு உயர்வை தருவதை பார்க்க முடியும். ஆடம்பர ஒரு ஆடம்பரமாக அந்த துறையில் நீங்கள் வெற்றியை சூ வெற்றியை சூட்டு கண்டிப்பாக நீங்கள் ஒரு உச்சத்தில் உட்கார்ந்த ஒரு மேனேஜ்மெண்ட் அளவில் நீங்கள் உயர்வதை பார்க்க, வழிநடத்தும் ஒரு தகுதியா தகுதியானவராக இருப்பதை பார்க்க முடியும். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறுமா வேறாதா? அந்த சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்தில் உட்காரும் பட்சத்தில் பெரிய ஒரு லாபத்தை ஈட்டு கொடுப்பார். தொழிலிலோ இல்லை இல்லை என்றால் நீங்கள் நண்பர்கள் மூலமோ இல்லைன்னா உங்களுடைய சுற்று சுற்று வட்டாரங்களில் ஏதோ ஒரு முயற்சியில் நீங்கள் வெற்றி பெறுவதை பார்க்க முடியும். இப்படிப்பட்ட நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறி நீங்கள் மிகப்பெரிய செல்வ வளர்ச்சியோடு வாழ்வதை பார்க்க முடியும். அப்படி ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் பதினொன்றாம் இடத்தில் உட்காரும் பட்சத்தில். நல்ல ஒரு நல்ல ஒரு அழகான வாழ்க்கையும் அழகான நண்பர்கள் கிடைப்பதை பார்க்க முடியும். உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் சப்போர்ட்டுகள் நிறைந்திருப்பதை பார்க்க முடியும். பதினொன்றாம் இடம் நீங்கள் பெரிய லாபத்தோடும் நிறை ஆசைகள் நிறைவேறியும் உங்களுடைய தனம் செல்வம் புகழ் அனைத்தும் கிடைத்த ஆடம்பர வாழ்க்கை நீங்கள் கண்டிப்பாக வாழ்வதை இந்த பதினொன்றாம் இடம் ஏற்படுத்தி ஏற்படுத்தி தரும். இந்த சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில். பன்னிரெண்டாம் இடம் மோட்சஸ்தானம், விரயஸ்தானம், பனி பனி வெளிநாட்டு தொடர்பு கொண்ட ஸ்தானமாக பார்க்க பார்க்கப்படுகிறது இந்த பன்னிரெண்டாம் இடம். அப்படிப்பட்ட அந்த பன்னிரெண்டாம் இடத்தில் இந்த சுக்கிர பகவான் இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வசதியை ஏற்படுத்தி கொடுப்பார். சுக வாழ்வு ஏற்படுத்தி கொடுப்பார். சுகமான ஒரு வாழ்க்கை திடீரென்று ஏற்படுத்தி கொடுப்பார். ஆன்மீக சிந்தனை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். தியானம், யோகம் செய்ய யோகம் இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஈடுபாடு படுவதை பார்க்க முடியும். மறைமுகம் பன்னிரெண்டாம் மறைமுகமான இடமாக பார்க்கப்படுகிறது. விரயஸ்தானம், அந்த மறைமுகமான இடத்தில் லாபத்தை ஈட்டுவதை பார்க்க முடியும். வசதியான வாழ்க்கை உங்களுக்கு ஏற்படுவதையும் பார்க்க முடியும். இவ்வாறு இந்த கிரக அமைப்பு சேரும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த சுக்கிரன் பனிரெண்டு வீட்டில் உட்காரும் பட்சத்தில் இந்த யோகத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார். நேயர்களே, ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தை நீங்கள் ஞ ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சுக்கிர பகவான் புதனோடு சேர்ந்தால் சுக்கிரன் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்துவார். சுக்கிர பகவான் சனி பகவானும் சேரும்போது மிகப்பெரிய ராஜயோகத்தையும் கொடுத்து விடுவார். ஏனென்றால் சுக்கிர பகவான் சுக்கிரன் உட்கார்ந்த வீட்டுக்கு அந்த ரிஷப ராசிக்கு தனஸ்தானாதிபதியும் புத்திரஸ்தான பூர்வ புத்திரஸ்தானாதிபதியும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் ஐந்து கூடியவனும் இரண்டு கூடிய தனஸ்தானாதிபதி அழகாக வந்து விடுவார். அழகாக உங்களுக்கு கௌரவமான ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த சுக்கிரனுக்கு அந்த சனி பகவான் பாக்கியாதிபதியும் வந்து விடுவார். அந்த சுக்கிரனுக்கு அந்த சனி பகவான் ஜீவனஸ்தானாதிபதியும் வந்து விடுவார். திடீர் ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுத்து விடுவார். நல்ல ஒரு நிரந்தரமான வாழ்க்கை வேலையும் கொடுத்து விடுவார். நிரந்தரமான வேலை மட்டுமல்ல, அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்பு ஏற்படுத்தி கொடுப்ப மிகப்பெரிய ஒரு ஆடம்பர வாழ்க்கையை உட்கார வைத்து விடுவார். இந்த கிரகங்கள் சேர்க்கை என்பது இந்த துலாம் ராசிக்கு கை வைத்து பார்த்தால் புதன் புதன் பகவான் பாக்கியாதிபதி வந்து விடுவார். இப்போ திடீர் ஒரு அதிர்ஷ்டம், செல்வம், புகழ், தந்தையால் உயர்வதை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ அந்த துலாம் ராசிக்கு நான்கு குடியனும் சுகஸ்தானாதிபதியும் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சனி பகவான் வருவார். வண்டி வாகனம் செல்வம் புகழ் தனம் வீடு மனை யோகம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் பெரிய ஒரு லாபத்தை ஈட்டு ஈட்டுவதை பார்க்க முடியும். இந்த ஐந்தாம் இடம் சம்பந்தப்படுவதால் நல்ல ஒரு கௌரவம் நிறைந்த வரவராகும். புத்திர பாக்கியத்தோடு மனசுக்கு சம்பந்தப்பட்ட இடம் ஐந்தாம் இடம். அந்த மன நிம்மதியோடு நிறைவோடு கண்டிப்பாக அனைத்தும் கிடைத்து நிறைவான வாழ்க்கை நீங்கள் வாழ்வதை பார்க்கலாம். அப்படி ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் சேரக்கூடாத கிரகம் யார் என்றால் சுக்கிரனோடு செவ்வாய் சேர்ந்தால் விபத்து கண்டத்தை கொடுத்துருவார்கள். அந்த சுக்கிர பகவானும் குரு சேர்ந்தால் நிதி நெருக்கடி கொடுத்து பணம் மோசடி, பணம் தான் பணத்தால் மிகப்பெரிய கடுமையான தாக்கத்தை நீங்கள் உணர்ந்து நீங்கள் படும் துன்பத்தை ஏற்படுவதை பார்க்க முடியும். சுக்கிர பகவான் சந்திர பகவான் சேர்ப்பது சேரும்போது தண்ணீரால் கண்டத்தை ஏற்படுத்திடுவார், நீரால் கண்டம் ஏற்படுவதை பார்க்க முடியும். சுக்கிர அழகு ஆடம்பர வாழ்க்கையில் கண்டிப்பாக அந்த அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் அடிப்பட்டு பல துன்பத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி விடுவார் சந்திர பகவான். நான் அழகு சம்பந்தப்பட்டவர்கள் அழகு ஆடம்பர வாழ்க்கையும் அழகும் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகமாக சந்திரன் அழைக்கப்படுகிறது. அப்பெண் கிரகமாக பார்க்கப்படுகிறது. பெண் தவறான பெண் தொடர்பு ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையில் சின்ன பணமாக ஆக்கி நீங்கள் நிலை குலைவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். சுக்கிரனும் சந்திரனும் சேரக்கூடாது, சுக்கிரனும் சூரிய பகவானும் சேரக்கூடாது. சூரிய சூரிய பகவான் சேரும்போது தவறான ஒரு காதல் தொடர்பு ஏற்படும். இந்த காதலில் ஃபெயிலர் ஆவதை பார்க்க முடியும். காதல் அந்த காதல் விஷயத்தில் நீங்கள் அதிகமாக ஈடுபாடு ஈடுபாடு இருப்பதை பார்க்க முடியும். அந்த ஈடுபாடு இருந்தாலும் நீங்கள் பல பல வழிகளில் நீங்கள் தோல்வி அடைந்து பல துன்பத்தை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிப்பதை பார்க்க முடியும். இந்த கிரகங்களை சேராமல் இந்த ராஜகுரு சுக்கிரனும் உங்களுக்கு சுக்கிரனும் புதனும் சேர்க்கை பெற்றதால் மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுத்து விடுவார் அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு. அன்பு நேயர்களே, உங்களின் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார் அந்த இடத்துக்கு யோகா, அந்த ராசி கட்டத்துக்கு அவர் யோகா யோகாதிபதியா இல்லை பா மாரகாதிபதியா, தீமைகள் நிறைந்த கிரகங்களோடு சேர்க்கை பெற்றிருக்கிறாரா, நட்பு கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பாவ கிரகங்களின் வீட்டில் உட்கார்ந்திருக்கிறாரா என்று உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ந்து நாம் சொல்லுகின்ற நாம் பன்னிரெண்டு வீட்டுகளின் பலனை சொல்லுகின்றோம். அவ்வாறு அந்த ஆராய்ந்து அந்த பலனை நீங்கள் அறிய வேண்டும். உங்கள் வீட்டில் நாம் சொல்லுகின்ற அந்த புதனும் சுக்கிரனும் அழகாக அவருடைய வீட்டில் நட்பு கிரக வீட்டிலோ இல்லை அவருடைய தன்னுடைய ஆட்சி வீட்டிலோ தன்னுடைய நட் உச்ச வீட்டில் உட்காரும் பட்சத்தில் நற்பலனை செய்து விடுவார். அவ்வாறு இல்லைன்னா தீய கிரகங்களோட சேர்க்கையோ பார்வையோ இல்லை தீய கிரகங்கள் வீட்டில் நட்பு கிரகங்கள் இருந்து சேர்ந்தும் தீய கிரகங்கள் வீட்டில் உட்கார்ந்தால் மிக கடுமையான பாதிக்கப்பட்டு துன்பங்களை செய்து விடுவார். இதுவே உண்மை, இதுவே சத்தியம். அன்பு நேயர்களே, கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், சுக்கிர பகவான் உட்காரும் வீட்டில் உங்களை யோகமாக உள்ளாரா, கடுமையான தாக்கத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் உள்ளாரா என்பது ஆராய்ந்த பலனை நீங்கள் உங்களுடைய இந்த ராஜ யோகத்தை, இந்த சுக்கிரன் யோகத்தை அடைய நம்முடைய வாழ்த்து, நம் சேனல் மூலம் வாழ்த்துக்களை நாம் அனைவருக்கும் சொல்கிறோம். நன்றி நேயர்களே, நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நலனோட நலம் நலமோடு வாழ வாழ்த்துக்கள். நன்றி நேயர்களே, நன்றி. நம் வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொருவரும் இந்த ஆன்மீக தொடர்பு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக நம் வீடியோ ஒவ்வொருவருக்கும் அமையும், கண்டிப்பாக அமையும். நம் இந்த வீடியோ ஒரு எடுத்துக்காட்டாக ஒவ்வொருவர் ஒவ்வொரு நபருக்கும் கண்டிப்பாக ஏற்படும். ஏற்படுத்த உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரும் இந்த வீடியோ. அனைத்து வீடியோவும் பாருங்கள். நம் குரு பகவானை பற்றி போட்டிருக்கோம், நம் அனைத்து கிரக கிரகங்களும் சம்பந்தப்பட்ட வீடியோ போட்டு வெளியிட்டுள்ளோம். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், புரிய வரும் நேயர்களே. கண்டிப்பாக நன்றி, நன்றி, நன்றி நேயர்களே.